இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபதை நாம் வாசிக்கின்ற போது, நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. யாரெல்லாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்க முடியும். வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே ஆண்டவருக்கு முன்பதாக காத்திருப்பவர்கள் மிக குறைவானவர்கள் என்பதை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சுய புத்தியின் மேல் சாய்ந்து சுய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தீவிரமாய் செயல்படுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் சிலர் கர்த்தருடைய ஆவியானவர் செயலாற்றும்படியாய் காத்திருக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதை சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லித் தருகிறார். நான் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அவர் செய்த உபகாரங்களை எண்ணி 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 ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல வேண்டும். அவர் புதிய காரியங்களை செய்யும்படியாய் அவர் செய்த அற்புதங்களை எண்ணி நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இசைக்கருவிகளோடு கூட நாம் ஆண்டவரை நேர்த்தியாய் பாட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக அழகாக வாசிக்கின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அல்லது கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை சொல்லி நாம் ஜெபிக்கும் போது அவர் நம்மோடு கூட பேசி நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார் என்பதாக பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சிக்லாக் சுட்டரிக்கப்பட்ட போது அந்த பட்டணத்துள்ள எல்லாரையும் சிறைப்பிடித்து கொண்டு போன பின்பு ஒருவேளை தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் பலனற்று போகும் மட்டும் கர்த்தரை நோக்கி அழுதார்கள். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடரலாமா வேண்டாமா என்று கேட்டார். ஆண்டவர் தாவீதுக்கு ஆலோசனை கொடுத்தார். நீ பின்தொடர்ந்து போய் நீ இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்னார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே தாவீது இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து துதித்து பாடி அவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது அவருடைய ஆலோசனை நமக்கு பலமாய் வெளிப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் எல்லா மனுப்புத்திரரையும் காண்கிறார். கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறது என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர் நம்முடைய நினைவுகளை எல்லாம் தூரத்திலிருந்து அறிகிறார். பூமியின் குடிகள் எல்லார் மேலும் ஆண்டவர் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல மனுபுத்திரருடைய செய்கைகளை அவர் அறிந்திருக்கிறார். எனவே நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை, ஆண்டவருக்கு முன்பதாக எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது. எனவே மனிதருடைய செயல்பாடுகளை, செய்கைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களிகூரும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நீங்கள் அவருக்கு முன்பதாக அவரை நம்பி காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காண்பிக்கிறார். அவருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவர் நீதிமானின் கூடாரத்தை செழிக்க பண்ணுகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலேயே வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய் நாம் அவரோடு கூட காத்திருக்கின்ற பொழுது செம்மையான பாதையிலே அவருடைய நியாயமான வழிகளிலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். நாம் அவருக்கு பிரியமானவர்களாய் மாறிவிடுகிறோம். அந்த அனுபவத்திலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.